போர் தளபதி, வெற்றியை கொடுக்கக்கூடியவ, என் வாழ்க்கையில பல மாற்றத்தை கொடுத்தவ, அவ இல்லைன்னா நான் இல்லைங்க. இப்படி பல பேர் புகழ்ந்து பல பேர் வாழ்க்கையை மாற்றின ஒரு தெய்வம் தண்டநாயகின்னு சொல்லக்கூடிய வாராகி தேவி விக்கிரகம் நம்மளோட SRISHTI OLI ஷாப்ல முழுமையா காப்பர்ல பண்ணி வந்திருக்கு. அந்த அம்பால நம்ம எப்படியெல்லாம் பூஜை பண்ணலாம், இந்த அம்பால ஏன் காப்பர்ல பூஜை பண்றதுனால என்னென்ன பலன் கிடைக்கும். இப்போ அம்பாள் வந்து கருங்காலியில இருக்கா, அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா பிராஸ்ல இருக்கா, அம்பாள் வந்து பஞ்சலோகத்துல இருக்கா, அம்பாள் வந்து காப்பர்ல இருக்கா. இப்போ நான் காப்பர்ல பாருங்க, ரொம்ப ரொம்ப சின்னது, அதை பத்தி தான் வீடியோக்குள்ள முழுமையா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம், நான் உங்க சாய் பாலாஜி. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா via Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar, Maraimalai Nagar main ரோட்ல இருக்கிற சர்வீஸ் ரோட்ல SRISHTI OLI அமைஞ்சிருக்கு. காலையில பத்து மணில இருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் ஷாப் இருக்கு. செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள், வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் லீவு. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. இந்த ஷாப் கிடையாது, மறுபடியும் சொல்றேன், இந்த இப்ப பதிவு பாக்குறீங்க பாருங்க, இது வந்து பொருள் விற்கிறதுக்கான ஒரு தளம் கிடையாது. யாருக்கு முழுமையான அனுகிரகமும் ஆசியும் குருவின் பரிபூரண பார்வை இருக்கோ அவங்களுக்கு தான் இந்த பொருட்கள் கொண்டு போய் சேரும். எதனால அப்படின்னு சொல்றோம்னா, இந்த SRISHTI OLI வந்து எல்லா பிரச்சனைக்கும், வாழ்க்கையில சின்ன பிரச்சனையில இருந்து பெரிய பிரச்சனை வரைக்கும் அவரவர் தகுதிக்கேற்ப அவரவருக்கேற்ற மாதிரி கடவுள் ஒவ்வொரு பிரச்சனை கொடுத்திருக்கிறாரு. அந்த பிரச்சனைக்கான வழியையும் கடவுள் கொடுத்திருக்கிறாரு. அந்த வழிய SRISHTI OLI வாயிலாக கடவுள் உங்களுக்கு காட்டுறாரு, நீங்க நம்பணும். இதுதான் சத்தியமான உண்மை. இந்த கடையை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ், பயனடைஞ்ச நல்லா இருக்கேன், பயனடைஞ்ச நல்லா இருக்கேன், என்னோட சொந்தக்காரங்க இந்த இடத்துல பொருள் வாங்கி நல்லா இருக்காங்க, அவங்க சொல்லிதான் இந்த பொருள் வாங்குறேன், அவங்க சொன்னதுனால தான் இந்த இது வந்து நான் வந்தேன், எனக்கு இந்த கடை இங்க இருக்குன்னு இத்தனை வருஷமா தெரியாம போச்சு, எனக்கு தெரிஞ்சிருந்தா என் வாழ்க்கை எப்படி எப்படியோ மாறி இருக்குமே அப்படின்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வீடியோலையும் நான் இதை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த ஷாப் வந்து கடவுளோட அனுகிரகம், அதாவது குலதெய்வமும் உங்களோட பித்ருக்கள் வழிகாட்டுதல் இருந்தால் மட்டும்தான் இந்த ஷாப்ல வந்து நீங்க பொருள் வாங்க முடியும். இதுதான் சத்தியமான உண்மை, வேற எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு பொருளுக்குமே மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து முறையா கிளென்ஸ் பண்ணி அந்த பொருளை நீங்க கொண்டு போய் வச்ச செகண்ட்ல இருந்து மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்குற மாதிரி. சில பொருளை வச்சா போதும், சில பொருளை பார்த்தா போதும், சில பொருளை நீங்க பூஜை பண்ணா போதும், அதுக்குரிய மந்திரங்கள் எல்லாம் நாங்க கொடுக்குறோம். எங்களுக்குன்னு குருமார்கள் இருக்காங்க, எங்களுக்குன்னு வழிகாட்ட பெரியவங்க இருக்காங்க. ஸோ நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்ற மாதிரி தான் இந்த கடையின் மூலியமா ஒரு சிறு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு பொருளுமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, முதல் தரம் வாய்ந்த ஒவ்வொரு பொருளும் தேர்ந்தெடுத்து உங்களுக்காக உங்க கஷ்டங்கள் தீரணும். ஏன்னா we are one family, நம்ம எல்லாம் ஒரே குடும்பம். அதை முதல்ல நீங்க நம்பணும். ஸோ பொருளை வாங்கும் பொழுது இந்த பொருள் என் வீட்டுக்கு வந்த நிமிஷம் நான் மாற்றத்தை அடைவேன் அப்படின்னு நம்புற எத்தனையோ பேர், நான் எவ்வளோ பேர் வேணா சொல்லலாங்க, அவ்வளோ நல்லா இருக்காங்க. ஸோ நீங்களும் அதை நம்புங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாருக்குமே பிடித்த தெய்வம் வாராகி. அந்த சப்த கண்ணில ஒருத்தி தான் வாராகி. அம்பாளோட படை தளபதியில முதல் தளபதி வந்து வாராகி, தண்ட நாயகி. தண்டத்தை கொடுத்து நீ நியாயத்தை நிலை நிறுத்தியே ஆகணும், நீ தான் வந்து பாத்தீங்கன்னா சக்தி சேனையை உருவாக்கியே ஆகணும்னு சொல்லி லலிதா திரிபுர சுந்தரி வந்து உருவாக்கின அம்பாள் தான் வாராகி. கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியவ தாந்திரீக மாந்திரீக அதிபதி வாராகி. தர்மத்தின் ராஜன் யம தர்மராஜனோட அம்சம்தான் வாராகி. எருமையை வந்து வாகனமாக கொண்டவ வாராகி. மஞ்சளை நீங்க வந்து அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணி பூஜித்தீங்கன்னா, மஞ்சள் தேய்ச்சி பூஜித்தீங்கன்னா கேட்டதை கொடுக்கக்கூடியவ. பூமிக்கடியில விளையிற பொருட்களை நீங்க அவளுக்கு நெய்வேத்தியம் பண்ணீங்கன்னா கேட்டதை கொடுக்கக்கூடியவ. ஸோ நம்ம ஷாப்புக்கு வந்த நிறைய பேர் கேட்டாங்க, சார் சின்ன அளவுல என் கார்ல வைக்கிற மாதிரி, என் கூடியே வச்சுக்கிற மாதிரி ஒரு வாராகி சிலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. நான் மரங்கள்ல தேடினேன், பிராஸ்ல தேடினேன், ஓரளவுக்கு பெருசா தான் இருந்துச்சு. ஆனா நல்லா பாருங்க, காப்பர், அதாவது அந்த காப்பர் அப்படின்றது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் டிரான்ஸ்மிட் பண்றதுக்கு காப்பர் யூஸ் ஆகும். எந்திரம் வைக்கிறாங்க பாருங்க, அதுவே காப்பர்ல தான் பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட பியூர் ஒரிஜினல் காப்பர்ல பாருங்க, அம்பாலோட விக்கிரகத்தோட சைஸ் பாருங்க, என்னோட விரல்ல அளவு கூட இல்லை. ஸோ அவ்வளோ அழகா அவ்வளோ நேர்த்தியா அவளுக்கு ஒரு பீடம் சிம்மாசனத்தை அமைச்சு அவளுக்கு எல்லா விஷயங்களையும் பண்ணியிருக்காங்க பாருங்க. பிரைஸ் கூட பாத்தீங்கன்னா அறுநூறு ரூபாய் தாங்க வருது, ரொம்ப ரொம்பலாம் கிடையாது. பிரைஸ் வைஸ் பாத்தீங்கன்னா அறுநூறு ரூபாய் தான். காப்பர் விக்கிரகம் அறுநூறு ரூபாயில இருந்து நம்ம கிட்ட ஆரம்பிக்குது. ஸோ உங்களோட நலனுக்காக ஒவ்வொரு பொருளும் முறையா பூஜிக்கிறோம். இந்த வாராகி தேவியை நீங்க உங்களோட கார் டேஷ்போர்ட்ல வைக்கலாம், உங்க வீட்டு பூஜை ரூம்ல வைக்கலாம், நித்தபடி நீங்க அபிஷேகம் பண்ணலாம். எங்க கொண்டு போனாலும் இந்த அம்பால கொண்டு போகலாம். இவ விரும்பினாதான் எந்த ரூபத்தினாலும் உங்ககிட்ட வரப்போறா. காப்பர் அப்படின்ற ஒரு உலோகம் நீங்க எது கொடுத்தாலும் அதை உள்வாங்கி கிரகித்து மறுபடியும் உங்களுக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. ஒவ்வொரு உலோகத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. ஐந்து உலோகம் சேர்த்தா பஞ்சலோகம். அந்த பஞ்சலோகத்துல கூட நம்ம கிட்ட விக்கிரகம் இருக்கு. அதை நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இப்போ முழுக்க முழுக்க காப்பர்ல பண்ணப்பட்ட உலோகத்துல செஞ்ச வாராகி தேவி பாருங்க. அந்த அம்பாளோட ஆயுதங்கள்ல இருந்து அம்ம அம்பாள் ஒரு கால் மடிச்சு ஒரு கால் கீழே தொங்க விட்டு அம்பாள் வந்து ஆசனத்துல அழகா முகம் அவ்வளோ அம்சமா இருக்கு. ஸோ இவ்வளோ அம்சமா யாராலையும் செய்ய முடியாது, அந்த அளவுக்கு அம்சமா அம்பாள் உட்காந்துருக்கா. ஸோ எளிமையா லைட் வெயிட்டாகவும் இருக்கும். நீங்க வீட்டில் வச்சு அழகா பூஜை பண்ணலாம். இந்த அம்பாள் கிட்ட நீங்க என்ன கேட்டாலும் கொடுப்பா. இந்த அம்பாளுக்குரிய மந்திரங்களை நீங்க அழகா ஜபிக்கலாம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா அம்பாளை வந்து பெத்த தாயா நினைங்க. அம்மா உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா, நீயே கதி, உன் நீயே சரணாகதி. அதாவது நிறைய பேருக்கு விக்கிரகம் வாங்கணும்னு ஆசையா இருக்கும். ஒரு போட்டோவை வந்து ஒரு எழுநூறு ரூபாய், எட்நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறதுக்கு ஆறுநூறு ரூபாய் கொடுத்து அம்பாளை சின்ன விக்கிரகமா வாங்கி அழகா நம்மளோட பூஜை ரூம்லயோ இல்லை நம்ம கார்லயோ நம்மள நமக்கு பிடித்த இடத்துல நம்ம ஒர்க்கிங் பிளேஸ்ல வச்சோம்னா எவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ இந்த விக்கிரகம் உங்களுக்கு தேவைப்படுற பட்சத்துல கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரேன், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலும் இதை மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க SRISHTI OLI யூடியூப் சேனலை லைக், ஷேர் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.